ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கத்திரிக்காய் வச்சு நான் என்ன சமைக்கிறேன் அப்படின்றது தான் அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து கொஞ்சம் கார்டனை சுற்றி காட்டிட்டு சமையல் காட்டுறேங்க. இப்போ ரெண்டு அத்திப்பழம் பழுத்து இருக்குதுங்க, அதை தான் பறிக்கலான்ட்டு வந்தாங்க. பாருங்கள், பழம் சூப்பராக பழுத்துருக்குது. என்ன குருவி இந்த ப மரத்தில் கொ கொத்துறது இல்லைங்க. இப்போ நல்லா பழுத்துருக்குது பாருங்கள். இப்போ அத்திப்பழமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இப்போ மூணு செடி வச்சுருக்குறேங்க. அத்திப்பழம் வந்து நல்லா எல்லாருமே விரும்பி சாப்பிட்றதுனால இப்போ நம்ம கிட்ட மூணு செடி இருக்குதுங்க. ஒன்று சின்னதாக இருக்குது, இது ந அதுக்கும் பெருசுங்க. இதை விட பெருசு இன்னொரு செடி இருக்குதுங்க. இப்போதைக்கு இதில் தாங்க அதிகமாக காய் வச்சுருக்குது. நாங்கள் செடிப்பழம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். மாடிக்கு தண்ணி விட வந்தால் என்னென்ன பழம் இருக்குது, என்னென்ன காய் முச்சி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு தாங்க நான் தண்ணியை விடுவேன். அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டுட்டே வேலை செய்ய வேண்டியது தாங்க வேலை எனக்கு. பார்த்திங்கன்னா இப்போ ப்ளூபெரிலையும் ஒரு பழம் இருக்குதுங்க, நல்லா கருப்பாக அடிக்குது பாருங்கள். இது குருவிக்கு சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு நான் இதை பறிக்கிறதே இல்லைங்க. இப்போ என்னவோ எந்த பழமுமே இப்போ சாப்பிட்றதே இல்லைங்க குருவி, அதனால் பறிச்சுட்டேங்க. வாங்க இப்போ கீழே இருக்கிற கார்டனை உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன். கீழே இருக்கிற கார்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோஸ் செடியில் நிறைய ரோஸ் வச்சுருக்குதுங்க. அதுதான் உங்கள்கிட்ட காட்டுறேங்க. நிறைய மொட்டு எடுத்துருக்குதுங்க, நல்லா பூ வச்சுருக்குதுங்க. இது கலர் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, கலரும் அவ்வளோ அட்ராக்ஷனான கலரு. எனக்கு இந்த ரோஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இது சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு இந்த மணமும் இதனுடைய அழகும் அவ்வளோ ஒரு சூப்பருங்க. ஒவ்வொரு இந்த முறை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சட்டிலையுமே மூணு மூணு மொட்டு, நாலு நாலு மொட்டு இப்படி குப்பாக எடு அதாவது கும்பலாக எடுக்குதுங்க. அந்த அளவுக்கு செடி நல்லா ஹெல்த்தியாக வளருதுங்க. இதுக்கான எந்த ஒரு ஊட்டச்சத்துமே நான் கொடுக்கறது இல்லைங்க. ஏன்னா தரையில் இருக்கிறதுனால அதுக்கு அதில் இருக்கிற சத்து அதுக்கு போதுமானதாக இருக்குதுங்க. பாருங்க, ஒவ்வொரு முட்டுலையுமே பார்த்தீங்கன்னா மூணு மூணு முட்டு, நாலு நாலு முட்டு வச்சுக்குது பாருங்கள். பக்கம் பாருங்கள், மூணு மூணு முட்டு வச்சுருக்குது பாருங்கள். இப்போ இந்த காக்கனா மல்லிக்கும் இந்த ரோஸ் செடி, பேஷன் ஃப்ரூட் இது மூணுத்துக்குமே போட்டி நடந்துட்டு இருக்குதுங்க. எப்படின்னா நான் ரொம்ப ஹைட்டாக வளர்றேன், நான் ரொம்ப ஹைட்டாக வளர்றேன்னு சொல்லிட்டு இந்த மூணு செடியுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சளைக்காத நல்லா ஹைட்டாக வளருதுங்க. எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்குது பாருங்கள். காக்கனா மல்லி அதுக்கு மேலே வளர்ந்து நிற்கிது பாருங்கள். இப்படி ஒவ்வொரு செடியும் போட்டி பயங்கரமாக போயிட்டுக்குதுங்க. இந்த மூணு செடியும் நான் பார்க்கும் போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதாவது மனிதர்கள் மாதிரியே செடிங்களும் ஒன்றுக்கு ஒன்று நான் வளருவேன் நான் வளருவேன் அப்படின்ற மாதிரி வளருது பாருங்க.
செடிங்களுக்கும் அந்த நானும் வளருவேன் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் இருக்குது பாருங்க. அப்படின்றதுக்கு தான் எனக்கு இது பார்க்கும் போதெல்லாம் அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னே தோணுச்சுங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா இன்னொரு ரக ரோஸுங்க. இதுவுமே நாட்டு ரோஸ் தான். இது ஒரு ரகம், அது ஒரு ரகங்க. மொத்தம் மூணு நாலு ரகம் வச்சுருக்குறேங்க நான் இந்த நாட்டு ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் பூசணிக்காங்க. தரையில் எப்படி காய் வைக்கிதுன்னு பார்க்கலான்ட்டு நாலு விதை போட்டு விட்டேங்க. நல்லா முளைச்சிருக்குது பாருங்கள். கத்திரி நாற்றும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாற்று நட்டு வச்சுருக்குறேங்க தரையில். இந்த நாற்று எப்படி வளருது, நம்மளுடைய கேரி பேக்கில் எப்படி வளர்ந்துருக்குது, காய் கொடுக்குதுன்றதை பார்க்கணுன்றதுனால இங்கேயும் ஒரு நாலு செடி நட்டு வச்சுருக்குறேங்க. அப்புறம் வெள்ளைப்பாகல் ஒரு கொடி போகுது பாருங்கள், அதுவுமே எல் நாற்றுங்க. கள்ளி முள்ளியானும் பாருங்கள் சூப்பராக வளருது. இது பார்த்திங்கன்னா பரங்கி செடி பாருங்கள், விதை போட்டு விட்டுருந்தேங்க. அதாவது பழம் நல்லா இருந்ததுங்க டேஸ்ட்டாக. சரி முளைக்கட்டுன்னு சொல்லிட்டு போட்டு விட்டோங்க, நல்லா முளைச்சி வந்திருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ரணகல்லிங்க. ரணகல்லியும் என்ன நம்மக்கிட்ட இருக்குதுங்க. கீழாநெல்லி பாருங்கள். அதாவது என்னென்ன மூலிகையோ எல்லாமே நம்மக்கிட்டே விளையுதுங்க. அந்த அளவுக்கு அந்த ஆட்டெருவுலையும் சரி, அந்த இயற்கையிலே எல்லா மூலிகையும் பாருங்கள் நம்ம தோட்டத்திலே கிடைக்கிது. இது பார்த்திங்கன்னா ஒம்பது அடுக்குக்கு மேலே இருக்குதுங்க இந்த கொத்து மல்லிப்பூங்க. இது சூப்பராக இருக்குதுங்க வாசனை. இது நல்லா கமகமன்னு வாசனைங்க. இது பார்த்திங்கன்னா மூணு அடுக்கு மல்லிங்க. மூணு அடுக்கு பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு வச்சுருக்குதுங்க. இதுவும் வாசனை சும்மா தூக்குங்க, அந்த அளவுக்கு மல்லிப்பூ வாசனை இது. அதாவது எதுக்கு உங்கள்கிட்ட இந்த கார்டனை சே சேர்த்தி காட்டுறேன் அப்படின்னா, இதுங்களும் இப்போ என்னுடைய கார்டன்ன்றதுனால உங்கள் உங்களுக்கு இதை காட்ட நான் ஆசைப்பட்டேங்க. அதனால தான் காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா மூணு அடுக்கு மல்லிப்பூங்க. இது மூணு அடுக்கு பாருங்கள், ஒவ்வொரு இதில் அழகாக தனித்தனியாக தேர்ந்து பாருங்கள். இதுவும் நல்ல வாசங்க இந்த பூவுமே. வாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காக்கனா செடி பார்க்கலாம். கலர் காக்கனாங்க இது. இது வெட்டி விட்டும் பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்கள். இந்த இந்த பக்கத்துக்கே இந்த செடி தாங்க ஹைலைட்டுன்னு சொல்லலாம், இந்த தெருவுக்கே. ஏன்னா இந்த செடியை பார்க்காதவங்க யாரும் கிடையாது. இவ்வளோ பெருசு நீங்கள் வளர்த்திருக்கீங்கன்னு கேட்காதவங்களும் கிடையாது. அந்த மாதிரி இந்த தெருவுக்கே என்னுடைய செடி ஒரு ஹைலைட்டுன்னு சொல்லிக்கலாங்க. அந்த அளவுக்கு இந்த செடி வந்து பேர் போன செடிங்க இது. இதுக்கும் பார்த்திங்கன்னா நான் இந்த களைச்செடிங்களை தாங்க இதுக்கு வந்து உரமாக நான் கொடுக்குறேன். களைச்செடிங்களை வந்து நம்ம பிடுங்கிறத வந்து மே வேர்க்கிட்டே போட்டு விட்ருவோங்க. ஒரு வாரம் ரெண்டு வாரம் காய்ங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா குழி பறித்து மண்ணுக்குள்ளே போட்டு மூடி விட்ருவோங்க. இது மட்டும்தாங்க இதுக்குமே நான் உரமாக கொடுக்குறேன். ஆட்டெருவு கூட இதுக்கு நான் கொட்டுறது இல்லைங்க. கேரி பேக் ஒன்லி மாடி தோட்டத்துக்கு மட்டும்தான் ஆட்டெருவு கொடுக்குறேங்க. தரையில் இருக்கிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இலைத்தழைகள் தாங்க உரமாக கொடுக்குறேன் நான். வேறு எதுவுமே கொடுக்கறது கிடையாதுங்க. பாருங்கள் எப்படி சீ அதாவது சீட்டுக்கு நேராக இருக்குது பாருங்கள் செடி. அந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குதுங்க, வளர்ச்சியாக இருக்குதுங்க செடி. இப்போ இது பூ வைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு படிக்கு பூக்கு மேலே வைக்கிதுங்க. அந்த அளவுக்கு பூ அதிகமாக வைக்கிதுங்க. வாங்க அடுத்தது எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல ஒரு இரும்பு வடை சட்டி வச்சுக்கிறேங்க. அதில் கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் போட்டு எண்ணெயில் போட்டுக்கிறேங்க. இது வந்து நம்ம வந்து வறுத்து அரைக்க போகிறோங்க. அதனால மசாலா ஐட்டம் வந்து வறுக்கிறோங்க. ஃபஸ்ட்டு கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. ஏன்னா கறிவேப்பிலை குழந்தைங்க வந்து எடுத்து எடுத்து வச்சிட்றாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலையும் அவங்க உடம்பு சத்துக்கு போகணுன்றதுனால நான் வந்து அரைக்கும் போதையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு அரைச்சிருவேங்க. அதனால தான் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு கொத்து உருவி போடுறேங்க கறிவேப்பிலையை. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்கள், அதனுடைய டேஸ்ட்டு நாக்கிலே நிற்குங்க. அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு இருக்குங்க இந்த டிஷ்ஷுங்க. நல்லா கொஞ்சம் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் கொஞ்சம் வணங்கட்டுங்க. வணங்கின உடனே இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் இது மூணுத்தையும் உரித்து கழுவி வச்சுருக்குறேங்க. அதையும் போட்டுக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பே பூண்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உரிச்சிக்கலாங்க. நான் வந்து மூணு பேருக்கு அளவாக சமைக்கிறதுனால இந்த மாதிரி உரிச்சிக்கிறேங்க. இதையும் நான் ஒரு ரெண்டு வணக்கு வணக்கிட்டுங்க. தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி சோம்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. சோம்பு, அதுக்கப்புறமேட்டுக்கு மிளகுங்க, மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுங்க. அப்புறம் சீரகம் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இது நல்லா கலக்கி விடுங்க. தக்காளி பார்த்திங்கன்னா நான் ஒரு அஞ்சு பழம் எடுத்துருக்குறேங்க. அஞ்சு ஆறு பழம் எடுத்துக்கலாங்க, தப்பு இல்லை. நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி பழம் எடுத்துக்கலாங்க. நான் ஒரு ஆறு பழம் எடுத்துருக்கேங்க. அதாவது அஞ்சு பழம் பெரிய பழங்க, ஒரு பழம் சின்ன பழம். இது நம்ம அரைக்க தாங்க போகிறோம். அதனால வந்து ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கிறேங்க. தக்காளியும் போட்டு ஒரு வணக்கு வணக்கிங்க. இன்றைக்கி வந்து நம்ம எதில் எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீல கலரு கத்திரிக்காவும் வரி நீல கத்திரிக்காவும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சுருக்குறேங்க. அந்த கத்திரிக்காய்க்கும் அந்த க எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவிக்கும் சூப்பராக இருந்ததுங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சொல்லவே முடியலைங்க. அந்த அளவுக்கு எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ந நல்லா இருக்குன்னு எல்லாருமே பாராட்டிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த ருசி சூப்பராக இருந்ததுங்க. அது என்னுடைய சமையலுக்கு நான் சொல்ல வரலைங்க, இது உண்மையிலே எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த கிரேவி.
இந்த இதே மெத்தடில் நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் கொடுங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி போட்டுக்கிறேங்க. உப்பு கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா இது வந்து மசாலா வந்து கத்திரிக்காய்க்குள்ளே வந்து நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டுக்கினா தான் அந்த கத்திரிக்காய்க்குள்ளெல்லாம் நல்லா உப்பு வந்து ஏறுங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேங்க. ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. இது ஸ்பூன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸ் உப்பு ஸ்பூனுங்க. நான் வந்து கொஞ்சம் பெருசாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க. கரம் மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. கரம் மசாலான்னா கொத்தமல்லி, சீரகம், வெந்தயம், சோம்பு, மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்சதுங்க. இது பார்த்திங்கன்னா வெத்தலை பொடிங்க. வெத்தலை பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இதெல்லாம் இப்போ வந்து நம்ம கலந்து, அதாவது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுற நேரத்தில் இந்த தூளை போட்டு ஆஃப் பண்ணணுங்க. கேஸ் எரிய வேண்டாங்க. இந்த தூள் போடும் போது ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூடுக்கே அந்த தூள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பச்சை வாசனை போயிடுங்க. இல்லைன்னா கருகிடும். வாங்க அடுத்து வந்து கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் ஆறட்டுன்னு வச்சுருக்கேங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சிடலான்ட்டு கட் பண்ணுறேங்க. இது பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. ஆனால் விதை பார்த்திங்கன்னா விதையே முத்தலைங்க, விதையே இல்லைன்னு சொல்லலாங்க. பாருங்கள் நீங்களே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு கத்திரிக்காய் கூட சொத்தில் கிடையாதுங்க. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கத்திரிக்காய் கூட சொத்தில் இல்லாத நம்மளால் விளைய முடியுதேன்னு எனக்கு ஒரு சந்தோஷங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தனித்தனியாக கட் பண்ணிட வேண்டாங்க. இது மாதிரி வந்து அடியில் வந்து கொஞ்சம் ஜாயின் பண்ணுற மாதிரி விட்டுருங்க. ஏன்னா இந்த முழு முழுசாக இருக்கணுங்க அந்த கத்திரிக்காய். அப்போ தான் அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இது உண்மையிலே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட்டும் பிடிக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு குழம்பு இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி தோணுங்க. இந்த கத்திரிக்காய் நான் கட் பண்ணுறது ஏன் உங்களுக்கு ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் காட்டுறேன் அப்படின்னா, நீங்கள் நீங்களே டைரெக்டாக பார்த்துக்கலாங்க கத்திரிக்காயை. அதாவது சொத்துல இருக்கா இல்லையா அப்படின்றது நீங்களே பார்த்துக்கலான்றதுக்கு தான் உங்களுக்கு கட் பண்ணி நான் காட்டுறேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு கத்திரிக்காயும் கட் பண்ணி கிளிப் போட்டு வச்சுக்குங்க. மசாலா ரெடி ஆனதும் நம்ம அதுக்குள்ளே ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். வரி நீல கத்திரிக்காயும் கலந்து போட்டுக்கிறேங்க. ஏன்னா வந்து நீல கலர் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா வரி நீல கத்திரிக்காயும் கலந்துக்கிறேங்க இதில்.
இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு காய் கூட சொத்திலே கிடையாதுங்க, நல்லா இருக்குதுங்க. வாங்க அடுத்தது வந்து ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். மசாலா இந்த மாதிரி நெய்ஸாக அரைச்சிக்குங்க. அரைச்சி அதுக்குள்ளே அதாவது கிளிப் கிளிப்பாக இருக்குது பார்த்திங்களா, அதுக்குள்ளே வாரி மசாலாவை நல்லா தடவுங்க. நல்லா பேக்கப் பண்ணுங்க. பேக்கப் பண்ணி எல்லா கத்திரிக்காவுக்கும் அதே மாதிரி வைங்க. நம்ம வச்சு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டு ஒரு மசாலா கூட நம்ம வேக வைக்கும் போது உண்மையிலே சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஒரு நாலு ஸ்பூன் வந்து நம்ம விட்டுக்கணுங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படுங்க இதுக்கு. ஏன்னா அது என்ன சொல்கிறதுன்னா அதனுடைய பேருக்கு தகுந்த மாதிரி சமைச்சாதாங்க இது நல்லாயிருக்கும். நம்ம உப்பு ம உப்பு எல்லாமே இதில் போட்டு அரைச்சதுனால நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்குங்க காய். நல்லா கழுவிட்டு இது மாதிரி ஒவ்வொரு கத்திரிக்காவுக்கும் நீங்கள் நல்லா பேக்கப் பண்ணிவிடுங்க. இது நான் காலையில் நேரம் ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறதுக்குள்ளே நான் இதை வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேங்க. அவனுக்கு சின்னவனுக்கு சமைச்சு லஞ்சு பேக்கப் பண்ணும் போது உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்ததுங்க இது. அதனால கொஞ்சம் அவசர அவசரமாக வேலை செய்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. எட்டு மணிக்கு ஸ்கூல் பஸ் வந்துடுங்க. அதனால் அதுக்குள்ளே இது வீடியோ எடுக்கணும்னு சொல்லி வீடியோவும் எடுத்தேங்க. ரெண்டாவது அவனுக்கு டைமுக்கு சாப்பிட வச்சு அமுச்சு விட்டேங்க. சப்பாத்திக்கும் சூப்பராக இருந்ததுங்க, சாதத்தோடய சூப்பராக இருந்துங்க. மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, தயிர், ரசம். சப்பாத்திக்கும் கிரேவி சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த மாதிரி டூ இன் ஒன்னாக செஞ்சுக்கலாங்க நாம். சரி என்ன பண்ணுறதுங்க. வாங்க அடுத்து வந்து சட்டியில், மண் சட்டியில் நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறேங்க. நீங்கள் எதில் வேணாலும் வச்சுக்கலாங்க. ஏன்னா இது சட்டியில் வைக்கும் போது அதனுடைய ருசியும் மணமும் வேறு வேறு லெவலில் இருக்குங்க. அதனால சொல்கிறேங்க நான். மீன் குழம்பா இருக்கட்டும், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பா இருக்கட்டும், அந்த மாதிரி கொஞ்சம் இந்த ஸ்பெஷல் ஐட்டமாக சமைக்கிறோம் அப்படின்னா நான் சட்டியில் தாங்க சமைப்பேன். அது டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ச மணமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக சீரகம் கலந்து கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. கறிவேப்பிலை கொஞ்சம் தாளிப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
கொஞ்சமாக ரோஸ் பெட்டல்ஸுங்க வாசனைக்கு. மனம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. அதாவது ஒரு பிரியாணி ஸ்டைலில் கத்திரிக்காய் தொக்கு மாதிரி இருக்குங்க. ஒரு மராட்டி பூ போட்டுக்கிறேங்க. ஒரு மராட்டி மொக்கு, ஒரு மராட்டிய கொம்பு, இது ரெண்டும் போட்டுக்கிறேங்க. தாளிப்புக்கும் போட்டுக்கலாங்க, டேஸ்ட்டுக்கும் போட்டுக்கலாம், ஃப்ளேவருக்கும் போட்டுக்கலாங்க. இதை கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வாசனை ஆகட்டும்னு கொஞ்சம் வறுத்து விடுங்க. இப்போ மசாலாவை கொஞ்சமாக போட்டுக்குங்க. கொஞ்சம் போட்டு எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா கலக்கி விடுங்க. எண்ணெயில் கொஞ்சம் வறுக்கும் போது கொஞ்சம் உங்களுக்கு ருசி இன்னும் கொஞ்சம் சேர்ந்து கொடுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த கத்திரிக்காயை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து எடுத்து அந்த மசாலாவுக்குள்ளே நீங்கள் வேக வைக்கலாங்க. இந்த மாதிரி வந்து போட்டு விட்ருங்க. அது சேர்ந்து வெந்து வரும்போது உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வருங்க அந்த மசாலாலாம். அந்த மாதிரி பிரிஞ்சு வரும்போது நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு கொத்தமல்லி தழை போட்டு கலக்கி விட்டு மூடி வச்சிங்கன்னா அந்த நெய்யினுடைய மணம் அந்த கத்திரிக்காய்க்கெல்லாம் போய் சேர்ந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க, இதை மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குது, அதனால் வந்து சேர்ந்து வராது. அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க. என்ன கலராக இருக்குது பாருங்கள், நீல கலரில் சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு பார்க்கும் போதும் சரிங்க, சமைச்சதும் சரி, சாப்பிட்டதும் சரி, அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க டேஸ்ட்டு. நம்மளுடைய மாடித்தோட்டத்தில் விளைஞ்சி காயை நம்ம இப்படி சமைச்சு சாப்பிடும் போது அதனுடைய ஆனந்தம் சொல்ல வார்த்தையே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்ததுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம கத்திரிக்காய்க்கு மசாலாவுக்கு உப்பு போட்டுக்கிறோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய்க்கு உப்பு போடுறோங்க. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு கலக்கி விட்றோங்க. இப்போ பாருங்கள், கலக்கி விடும் போதே ஒரு கிளிப் உடஞ்சி போச்சு. நல்லா அது பெரிய கத்திரிக்காய்ங்க, நல்லா வேகட்டும்னு சொல்லி நான் கொஞ்சம் அடி வரைக்கும் கட் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் மூடி வைக்கலாங்க. நல்லா கொதிச்சிச்சு பாருங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தழை போட்டு நெய் போடலாங்க. ஏன்னா அந்த கொத்தமல்லி தழை மேலே நெய் போடுங்க, ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க.
குழந்தைங்க சாப்பிட்றதுனாலும் சரி, நாம் சாப்பிட்றதுனாலும் சரி, நெய் வந்து அவசியமாக கலந்துக்கிறது நல்லது தாங்க உடம்புக்கு. கொஞ்சம் நாம்பளும் இளமையாகவே இருக்கலாம் இல்லைங்க. அதனால் நெய் வந்து சாப்பிட்றது நல்லதுங்க உடம்புக்கு. இந்த மாதிரி மூடி வைக்கும் போது அந்த நெய்யினுடைய வாசனையும் அந்த கொத்தமல்லியுடைய ஃப்ளேவரும் நல்லா மணந்து கொடுக்குங்க. அதாவது நாலு வீட்டுக்கு மணக்குதுன்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மணக்குங்க. சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு புதன்கிழமை வருதுங்க, அறுவடை வீடியோ வருதுங்க, பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் கொடுங்க. வாட்ஸ்அப்பில் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்கு வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க, பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ புதன்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.